அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் சசி.
திருப்பி மறுபடியும் ரொம்ப நாள் கழிச்சு நாடு மேடு வரோம்.
ஆமா, ரெண்டு மூன்று நாட்களாக நாடும் ஏடும் வந்து வேலை வேலை வேலைப்பளு காரணமாக நின்று போச்சு.
அண்ணன் பயங்கர யூத் ஆகிட்டு வந்துட்டீங்கண்ணே. பயங்கர எங்க ஆயிட்டீங்க.
அப்படியா?
ஆமாம்.
மகிழ்ச்சி. சொல்லும் போது நீங்கள் சொல்லும் போதே மகிழ்ச்சியா இருக்கு. இது இன்னைக்கு என்ன செய்திகள்?
ம் செங்கோட்டையனே எங்கே ஆயிட்டாராம் இந்த கட்சியில் வந்தோடனே.
ஏன் ஆமாம் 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 இருபது இருபது வருடங்கள் இருபது வருடங்கள் எங்கே ஆயிட்டாரு விஜய்.
இருபது வருஷம் இருபது வருஷம் யூத் ஆயிட்டாரு. ஆமாம்,
அங்கே ஈரோட்டுக்கு போன உடனே வயசு குறைஞ்சி போச்சு செங்கோட்டையனுக்கு.
வயசு குறைஞ்சி போச்சு. நீங்கள் நிறைய பே விஷயங்கள் இருக்கு.
நல்லது வச்சு இருக்குது. நீங்கள் செய்திகள்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு முக்கியமான செய்திகள்னு பார்த்தீங்கன்னா, பார்லிமெண்ட் பா பாராளுமன்றம் அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்குது.
ம்
இது எல்ஐசியை வந்து முழுமையாக நூறு சதவீதம் வெளிநாட்டு முதலீடை கொண்டு வரதுக்கான சட்டத்தை குரல் வாக்கெடுப்பு மூலமாக நிறைவேற்றி விட்டுறாங்க.
கொண்டு வர
அப்புறம் அந்த அணு மின்சாரம் தயாரிப்பது தனியாருக்கு கொடுக்கறதுன்னு சொல்லி கொண்டு போகிறாங்க. இது எல்லா எதிர்கட்சிகளும் எதிர்த்து எதிர்த்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை மீறி குரல் வாக்கெடுப்பு மூலம் எல்லாத்தையும் நிறைவேற்றி விட்டாங்க. இது ஒரு முக்கியமான செய்தி.
பலவீனமான எதிர்கட்சியை பயன்படுத்துகிறாங்க பாஜக.
ஆமாம் ஆமாம் பயன்படுத்துகிறாங்க. இது ஒன்று. அடுத்து இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், இதை முழுமையாக காலி பண்ணி பேரையே மாற்றி வேற பேருக்கு வேற பேருக்கு கொண்டு போகிறாங்க.
ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் வேற பேர்.
ராம்னு பேரை கொண்டு வந்து ராமர் பேரை எல்லாரும் பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இந்த மாதிரி சமாச்சாரங்களுக்கு தமிழ்நாட்டில் இருந்து என்ன, ஏன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டை பற்றி மையப்படுத்தி தான் எல்லாம் பேச வேண்டியிருக்கு.
ஆமாம்.
இது இங்கேருந்து என்ன வந்திருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்குது.
ம்
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, எப்பவுமே சனிக்கிழமை வந்துகிட்டு இருக்கிற சகடை
சனிக்கிழமை சனிக்கிழமை வர்ற வண்டி இன்னைக்கு சகடை வந்து இன்னைக்கு பு புதன்கிழமையா வியாழக்கிழமை வர்றாரு.
வியாழக்கிழமை வந்துட்டாரு.
ஆமாம்.
எப்பவுமே வியாழக்கிழமை வந்துகிட்டு இருக்கிற நம்ம ஐயா ராம்தாஸ் நேற்று புதன்கிழமையே பத்திரிகையாளர்ல சந்திச்சிட்டாரு.
ம்
இந்த சமாச்சாரங்கள் எல்லாத்தையும் நம்ம இப்போ வந்து இதனுடைய பின்னணியை நம்ம அலச வேண்டிய தேவை இருக்குது.
பேசுவோம். ஆமாங்க, நிச்சயமா.
இன்னைக்கு பத்திரிகையில பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா, ஏன்னா தமிழ்நாட்டை மையப்படுத்தி நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கிறதுனால ஐயா இபிஎஸ் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு.
ம்
அது எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்குது.
ம்
என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் நூறு நாளை நூற்றி இருபது நாளாக நூற்றி இருபத்தி ஐந்து நாளாக கூடுதல் பிடித்து அறிவித்திருக்கின்ற மத்திய அரசுக்கு நன்றிகள், இது சிறப்பான முன்னெடுப்பு இது அப்படின்னு சொல்லி, இதுக்கு பின்னணியில் என்னன்னு பார்த்தா, இதுவரைக்கும் அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அது கொண்டு வரப்பட்டது.
ம் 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 ஓ ஆ ம்
ஏழை மக்களை அந்த அந்த வேலைவாய்ப்பு திட்டம் ஒழுங்காக நடைபெறுகிறதா, அந்த வேலைவாய்ப்பு திட்டம் மக்களுக்கு எந்த விதத்தில் பலனுள்ளதா இருக்குன்றது கேள்விக்குறி.
கேள்வி. அது சிதம்பரம் அவர்களே பல முறை சொல்லியிருக்காரு நினைக்கிறேன்.
அது
அது வந்து இப்போ
அது கேள்விக்குறி. ஏன்னா நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் சொல்ற மாதிரி சும்மா போய் அங்கே தாயபாஸ் விளையாண்டுட்டு வருவதற்கு ப பணம் கொடுக்கப்படுகிறது, அவங்கள முறையை வெளியே அந்த வேலையை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி அதெல்லாம் வேற மாதிரி விவாதங்கள்.
படுத்து தூங்கிட்டு உழைப்பிலிருந்து எல்லாத்தையும் நவத்துறைக்கு அதை பயன்படுத்திக்கிறேன். ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஏதோ மக்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அந்த ஊராட்சியினுடைய செயலாளர் கொஞ்சம் காசு அடிக்கிறாரு, ஊராட்சி தலைவர் கொஞ்சம் காசு அடிக்கிறாரு, மக்களுக்கு ஏதோ கொஞ்சம் போதுன்ற விதத்தில் போயிட்டு இருந்தது.
காசு அடிக்கிறது
இது நூறு நாள் வேலை திட்டமாக இருந்தது. இந்த நூறு நாள் வேலை திட்டமும் முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய பணத்தில், உதவி பணத்தில், இங்கே தமிழ்நாட்டிலேருந்து போன வருவாயாக இருந்தாலும் கூட, வரி வருவாயாக இருந்தாலும் கூட, அது ஏதோ ஒரு நூறு நாளுக்கான அது கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
பணத்தில் தான். ம்
ஆனால் இதை நூற்றி இருபத்தைந்து நாள்னு அதிகப்படுத்துவதா சொல்லிட்டு அதுல அறுபது அறுபது சதவீத பங்களிப்பு மட்டும் தான் மத்திய அரசு தரும், நாற்பது சதவீத பங்களிப்பை மாநில அரசு போட்டுக்கணும்னு சொல்லும் பொழுது இது நூற்றி எழுபத்தஞ்சு நாள்ன்றது எங்க இருக்குது?
ம். ம்.
நூறு நாள்னு வச்சுக்கிட்டாலே நூறு நாள் அறுபது நாளுக்கான அறுபது அறுபது நாளுக்கு ஊதியத்தை தான் மத்திய அரசு கொடுக்குது.
ஊதியத்தை தான் கொடுப்பாங்க. ஆமாம் ஆமாம்
அந்த இருபத்தஞ்சுல ஒரு அறுபதுன்னு எடுத்துக்கிட்டா ஒரு பதினஞ்சு, அப்ப எழுபத்தஞ்சு நாளைக்கான கூலியை தான் மத்திய அரசு கொடுக்குது.
ஆமாம். மத்திய அரசு கொடுக்குது.
ஐம்பது நாளைக்கான கூலியை மாநில அரசு கொடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுது.
தேவை
ஏற்கனவே நிதிச்சுமை நம்மள்ட்ட இருந்து வரி வருவாயெல்லாம் வெளியே போயிடுது, அதுல திரும்ப தர்றதே கொஞ்சம் தான் தர்றாங்க.
நிச்சயமா.
அதுலயும் இப்போ ஐம்பது ஐம்பது நாட்களுக்கான ஊதியத்தை நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னா இதை எதிர்க்க வேண்டிய இபிஎஸ் ஆதரிக்கிறார் அப்படின்னா இது என்ன நிலைமையில இருக்குது அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டி இருக்குது.
வேலை ஊதியத்தை ஆதரிக்கிறார். ஏன்னா அடுத்து அடுத்த ஒரு ஆட்சிக்கு வர முடியாதுங்கிற நிலைமைக்கு போறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா கொங் கொங்கு வந்து இப்போதைக்கு செங்கோட்டையன் கையிலையும் விஜய் கையிலையும் இப்போ இருக்குன்னாங்களே.
விஜயை கொண்டு வந்து கொங்கு வந்து இபிஎஸ் காலி பண்ணிட்டார் அப்படின்னு இன்னைக்கு கூட்டத்தை பத்தி இப்போ பரவலா ஊடகங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி இருக்குது. அப்போ
கொங்கு நாட்டில் நொங்கு, இபிஎஸ்சிக்கு நொங்கா அப்படின்னு
அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. நீ அடுத்தது எல்ஐசி அணு உலை. ஆமா, நீ பொதுத்துறை நீ எல்ஐசி வந்து தமிழ்நாட்டு மக்கள் எந்த இன்சூரன்ஸை நம்புறாங்களோ இல்லையோ, லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன்றது நீண்ட காலமாக அரசினுடைய நிறுவனம்.
ஒட்டுமொத்தமாக இப்போ தனியாரிடம் செல்லக்கூடியதும் இல்லை எல்ஐசி இல்லை. ஆமாம்
அதாவது அரசு இப்போ தமிழ்நாட்டில் ஆவின் பால், எந்த பால் வந்தாலும் ஆவின் பால்லையும் அதுலேயும் சில தவறுகள் நடக்குது.
ஆமாம். பேங்க்குன்னா ஸ்டேட் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுக்கிறது, இந்தியன் பேங்க்ல அரசு
ஆவின் பாலில் கலப்படம்னா கூட என்ன கலப்பாங்கன்னா அதிகபட்சம் தண்ணியை மட்டும் தான் கலப்பாங்க. ஆனால் தனியார் பால் வரும்போது அது செயற்கை பால்லாம் அதில் சேர்ந்து வருதுன்றதெல்லாம் இருக்கு.
பாலாக மாறுது.
நம்ம அரசு மேலே மக்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மரியாதை இருக்குது. ஆனால் இங்கே இந்த இன்னைக்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்றது எல்லாம் பார்க்கும்போது எல்ஐசியை முழுவதுமாக நூறு சதவீதம் அந்நிய முதலீடு, அணு உலையில மின்சாரம் தயாரிப்பது. அணு நீ அண்ணன் சீமான் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, மின்சாரம் தயாரிப்பதற்காக அணு உலை கண்டுபிடிக்கப்படவில்லை.
ஆ இது எவ்வளோ ஆபத்தானது. ஆமாம் ஆமாம். கண்டுபிடிக்கிறது
இல்லை அணு உலையில எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றோமோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மின்சாரம் தயாரிக்க முடியுமானா இல்லை. அப்போ அது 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 அடிப்படை, அது இல்லை, அது நோக்கம் வேற, அது Hidden agenda.
இல்லை இல்லை. இது இது ஆமாம் ஆமாம். Agenda
வெளியே காட்டிக்கிறது மின்சாரம், ஆனா உள்ளுக்கு வந்து வேற விஷயங்கள் அணுவுக்கு சம்பந்தமானது.
பாதுகாப்பு சம்பந்தமானது. ஆமாம் ஆமாம்.
அது நம்ம தவறு இல்லை சரின்றதை சொல்ல வரல. ஆனா அதுல தனியாரை கொடுப்பது அப்படின்றது ஆபத்தானது.
அது பெரிய ஆபத்தானது தானே.
இதை கொண்டு வராங்க அப்படின்றது பார்க்க வேண்டியது.
ஏற்கனவே ரஷ்யா முதலீடு இருக்கு, ரஷ்ய தலையீடு இருக்கு. பல நீங்கள் கூடங்குளமாக இருக்கட்டும், அவர்களோட இதில் தான் அடுத்த கட்டத்துக்கு அவங்க எடுத்துகிட்டு போகிறது அவங்களோட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தாங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க.
ஆம் ஆம்
அதுவே ஒரு பெரிய ஆபத்தானது.
ஆ ஆபத்தானது.
ஆமாம்
இது கொண்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த ஆர்ப்பாட்டம், நம்ம கூட போய் பாமக அந்த ஆர்ப்பாட்டத்தை எல்லா கட்சிகளும் திமுக தவிர அண்ணா திமுக தவிர மற்ற எல்லாருமே எல்லா எதிர்கட்சிகளுமே அதில் போய் கலந்துருக்கிறாங்க கலந்துருக்கிறாங்க நடத்தியிருக்கிறாங்க.
ஆமாம். பாமக நம்ம திமுக ஆமாம் கலந்துட்டாங்க. திமுக கூட்டணியில் உள்ள கட்சியும் கலந்துருக்கு.
ஆ அதுதான் நம்ம வந்து யோசிக்க வேண்டியிருக்குது. ஐயா கொங்கு இளைஞர் இயக்கத்தினுடைய கட்சியினுடைய தலைவர் வந்து அங்கே அதில் போய் கலந்துருக்கிறாரு. ஏன் அந்த முதல்வருக்கும் அவருக்கும் ஏதாவது அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா, இல்லை பார்கனிங் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும், தனக்கு சீட்டு வாங்கணுன்றதுக்காக அவர் அங்கே போய் கலந்துருக்கிறாரா அப்படின்றது தெரியல. அதில் எல்லா அரசியல் கட்சியினுடைய அமைப்புலாம் கோரிக்கை என்னவோ நியாயமான கோரிக்கை, அதில் மாற்று கருத்து இல்லை.
ஆமா, ஆமா.
ஒரு நான்கு நாளுக்கு முன்னதாக பெரியவர் அவரும்
இல்லை, அதில் ரொம்ப முக்கியமாக வச்ச கோரிக்கை என்னன்னா, கடுமையாக திமுக எல்லாரும் சாடி பேசினதுக்கு காரணமே அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த கருத்துக்களை எடுத்து வந்தது எல்லாமே நேற்று மேடையில் வந்து எல்லா அமைப்பினர்கிட்டையும் எல்லா கட்சியினர்கிட்டையும் அதை கேட்க முடிஞ்சிச்சு. என்ன அப்படின்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை இந்த திமுக அரசு எடுத்து விட்டால் தன்னுடைய இருப்பு இங்கே காலியாகிவிடும். தான் எத்தனை சதவீதம் வாக்குகள் வச்சிருக்கோம், தன்னுடைய சமூகம் எவ்வளோ இருக்கு, அப்ப இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நாங்கள் சுரண்டி அவர்களுக்கான எந்த ஒரு பங்களிப்பும் இல்லாத ஒரு இடத்தை பார்த்து கொள்வதில் நாங்கள் தான் பெரும்பான்மையா இந்த இடத்துல எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்கோங்கிறது வெளியில தெரிஞ்சிரும் அப்படிங்கிறத வந்து
ஆமா உண்மை உண்மைதானே. இப்போ சட்டமன்ற உறுப்பினர்கள்ல எத்தனை பேர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா பக்கத்துல எந்த மாநிலங்கள்லையும் நமக்கான அந்த பிரதிநிதித்துவம் இல்லாத சூழ்நிலை இங்க இருக்குது. அப்போ இந்த சாதி சாதி வாரியான கணக்கெடுப்புன்றது மொழி கிளி எல்லாமே அதில் வந்துடுது.
வந்துடுது.
அப்போ வரும்பொழுது எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அப்போ எவ்வளோ பேர் இவங்க அதிகாரம் செலுத்திட்டு இருந்திருக்காங்கன்றது மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் ஆகிடும் அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்கு.
அதில் ரொம்ப முக்கியமாக ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த விஷயத்தை பேசும்போது கூட்டம் அப்படி ஆர்ப்பரிச்சிச்சு.
ஆனால் நியாயமானது தான்.
அதில் களஞ்சியம் அவர்கள் பேசும்போதும் சரி, மற்ற சமூகத்தில் பேசும்போதும் சரி, அப்போ அவங்களுக்கு எல்லாமே அது புரியுது, நாம் வஞ்சிக்கப்படுறோம், நாம் வந்து ஏமாற்றப்படுகிறோம்.
ஆமாம், அது நானும்
இந்த
அந்த ஏமாற்றப்படுகிறோம் அப்படின்ற எண்ணத்தை தட்டி விட்டது அதுல பெரும் பங்கு அண்ணன் சீமானுக்கு தான், மாற்றுக்கிறது கிடையாது.
அண்ணன் சீமான் அண்ணன் சீமான் ஆ
எல்லா கட்சிகளும் அங்க போய் நின்றுருக்காங்களே. திமுக அண்ணா திமுக தவிர்த்து பாஜக உட்பட அனைத்து கட்சிகளினுடைய பிரதிநிதிகளும் அங்க நாம் தமிழர் உட்பட போய் இருந்திருக்காங்க.
கட்சிகளும் ஆமாம்
திமுக கூட்டணியில இருந்து எந்த கட்சிகளும் போகல. அண்ணன் தனியரசு அங்க போய் கலந்துகிட்டு இருக்காரு. அது நீங்க நேரடியா போய் இதெல்லாம் பார்த்து பேட்டிலாம் எடுத்துட்டு வந்தீங்க.
பா ஆமாம்
இது தொடர்பாக அவர்கிட்ட எதுவும் கேள்விகள் எழுப்புனீங்களா?
இல்லை, ஐயா வழக்கறிஞர் பாலு அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் கூட வருத்தத்தை பதிவு பண்ணார். என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்டுகளாக இந்த மண்ணில் சமூக நீதியை பற்றி பேசுகிறாங்க, இடஒதுக்கீடு வேணுங்கிறாங்க, இப்படி பேசக்கூடிய கட்சிகள் திமுகவில் அங்கம் வைத்து கொண்டு வராமல் இருக்கிறது வந்து ரொம்ப இதாக இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் எதை பற்றி பேச போகிறாங்க? அப்போ திமுக எது செய்தாலும் நியாயம் என்று அவர்கள் கூட நிற்பாங்களா? அப்போ சமூக நீதிக்காக அவர்கள் இல்லையா அப்படிங்கிற ஒரு ஆ ஒரு ரொம்ப ஒரு கோபமான ஒரு இதை தான் அவர் எதிர்கொண்டார். இது எல்லாருக்குமே அந்த கேள்வி இருக்கு.
ம் அது நியாயமான கேள்விதான், நம்ம இல்லைன்னு சொல்லலை.
அது வெளிப்படையாக விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாரையும் கே நோக்கி தான் அந்த கேள்வி வைக்கப்படுது.
பட் ஆனால் அது மாதிரி அது தலித் இயக்கங்கள் சிலரும் போய் கலந்துருக்கிறாங்க.
கலந்துருக்காங்க. ஆ ஆமாம், அவர் வந்திருந்தாரு.
பூவை ஜெகன் அமைப்பை வந்து வந்திருந்தாருன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம்,
இதெல்லாம் பார்த்தா கூட நம்ம இன்னைக்கு முக்கியமாக விவாதிக்க வேண்டிய விஷயம், இன்றைக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஈரோட்டில் விஜய் அவர்கள் கலந்துகிட்டது தான்.
ம் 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 ஆமாம்,
இதுவரைக்கும் அதாவது விஜய் வந்து அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் பேசுகின்ற முதல் கூட்டம் முதல் கூட்டம்
முதல் கூட்டம் முதல் கூட்டம் அதில் வந்து என்ன ரொம்ப முக்கியமான முப்பது நிமிஷம் பேசியிருக்காரு.
அது அதான் உங்கள்கிட்ட கேட்க வரேன். இப்போ இதுவரைக்கும் நடந்த கூட்டத்துக்கும் இப்போ நடந்த கூட்டத்துக்கும் இவர்கிட்ட என்ன மாற்றங்கள் வந்திருக்குது சொல்லுங்க.
ஆமாம், இல்லை இல்லை மாற்றம் ஒன்றும் பெருசாக வரல.
முப்பது நிமிடம் பேசியிருக்காரு, ஒரு பெரிய மாற்றம்.
இன்னைக்கு முப்பது நிமிடம் பேசுறாரு முதல் மாற்றம். அப்புறம் நேரத்துக்கு வந்திருக்காரு.
அது நேரத்துக்கு வந்திருக்கிறார். புரியுது உங்களுக்கு?
ஆனால் ரொம்ப மோசமாக என்னன்னா, மொட்டை பொட்டை வெயில்ல அவ்வளோ வெயில்லையும் பட்டியில அடைக்கிற கான்செப்டை எந்த எந்த இருக்கையில் கிடையாது.
இல்ல இருக்கைகள் கூட போடலையே, அது என்ன அது?
எல்லாரும் இப்படி பட்டியில ஆடெல்லாம் இப்படி இப்படி ஒரு இதா அடைப்பாங்களோ அந்த மாதிரி அடைச்சு.
நேற்று செங்கோட்டையன் பேசும் பொழுது பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, எத்தனை மணிக்கு ப மக்கள் வரலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது ரொம்ப யோசனை நிதானமா, சீக்கிரம் வரணும்னு அவசியம் இல்லை, எட்டு மணிக்கு மேலே எல்லாரும் வந்தா போதும், அது காவல்துறை தான் கவனிச்சிக்கணும் அப்படின்னு சொன்னார்.
ஆ. ம். ஆமா.
சரி, ஈவன் எட்டு மணிக்குன்னு வச்சுக்கிட்டா கூட காலைல எட்டு மணிலேருந்து பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் நான்கு மணி நேரம் ஒரு மனிதனால் எப்படி நிற்க முடியும்?
ஆமா. நிக்கம்.
வெரிகோஸ் வந்துடாதா?
ஆமா.
இருக்கை போடாததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இருக்கை போறாதுக்கு காரணம் முதல்ல இருக்கையை உடைச்சிருவாங்க.
சரி, ரைட்டு.
இது அனுபவங்கள் என்ன இல்ல தூக்கி தலையில வச்சிருவாங்க. இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்கு. ஏன் அப்புறம் கீழே விரிக்கல அப்படின்னா அதையும் தூக்கி தலையில வச்சிருவாங்க.
இல்ல விரிச்சதாட்டு நேற்று நான் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற பொழுது எல்லா இடங்களும் பச்சையா இருக்கிற மாதிரி மேட் போட சொல்லி சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு செங்கோட்டையன் சொல்லி சொன்னாரு.
இல்ல இல்ல சொல்லியிருக்காரு. அவருக்கு இப்பதானே உள்ள வர்றாரு, இனிமேதான் தெரியும் அவரோட இது என்னன்ட்டு.
ஆனா செங்கோட்டையன் வந்ததுனால ஏதோ ஒரு விதத்துல ஆர்கனைஸா நடந்ததுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. இது வரைக்கும் வந்த செய்திகள் படி இது வரைக்கும் ஆர்கனைஸ்டா இருக்கு.
இல்லைன்னா வந்தது. ஏன்னா அவர் நேற்று சொல்லும் போதே சொல்லிட்டாரு, உயரமான இடங்கள்ல ஏறாத வகையில அதில் சுத்திலாம் இருக்கு கம்பி, வேலி கம்பி சுத்திடுவோம் அப்படின்னா நேற்றைய பத்திரிகையாளர் சந்திக்கும் போதே சொல்லியிருந்தாரு.
ம். ம். சொ- சொல்லி இன்னைக்கு ஒருத்தன் ஏறிட்டான்.
ஒருத்தன் ஏறிட்டா அதை விஜயே வந்து இறங்குப்பா இறங்குப்பான்னு சொல்லி இறங்கல.
ஆமா ஆமா.
நீ இறங்குனாதான், அதாவது லஞ்சம் கொடுக்குற மாதிரி, நீ இறங்குனாதான் நான் முத்தம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இறங்குகின்ற ஒரு சூழல் வந்துச்சு.
ஆ. முத்தம் கொடுப்பேன். ஆமா.
ரைட், இது முப்பது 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 நிமிடம் பேசினார்ன்றது ஒரு மாற்றம், உரிய நேரத்துக்கு வந்துட்டாருன்றது ஒரு மாற்றம்.
ஆ. ம்.
வேற என்ன மாற்றம் அவர்கிட்ட தெரிஞ்சுது?
வேற எப்போதும் போலதான் பேப்பர் அடிச்சு பாட்டு படிக்கிற மாதிரி படிச்சாரு. திமுகவின் ஒரு தீய சக்தி அப்படின்ட்டாரு.
ஆமா, ஆ ரைட்.
ரொம்ப அப்படியே
ஆமா, இது இது இதுல நான் என்ன பாக்குறேன்னு சொல்லி சொன்னா,
எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு அப்புறம் நான் தான் சொல்றேன் தீய சக்தி அப்படின்ட்டு இருக்காரு.
ம் இது வந்து அண்ணா திமுகவே தீய
தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி அப்படின்னு ஒரு அஹ், இதே பண்ணிட்டாரு.
திரும்ப திரும்ப ரிப்பீட்டு ரிப்பீட்.
ஆமா, ரிப்பீட்டு அப்படின்ட்டு.
அது ஏற்கனவே ரிப்பீட்டுன்னு மக்களை வேற சொல்ல சொன்னாரு.
ஆமா.
சொல்லுங்க, நம்ம நம்முடைய அரசியல் எதிரி யார் சொல்லுங்க, ரிப்பீட்டு ரிப்பீட்டுன்னு கேட்டாரு.
ம். ஆமா.
அடுத்து வந்து இது இந்த தீய சக்தின்னு சொல்ல வச்சதன் மூலமாக என்ன சொல்ல வராருன்னு நான் நினைக்கிறேன்னா, அண்ணா திமுகவை அவர் கபலீகரம் செய்வதற்கு முயற்சி செய்கிறார்.
ம். ம். ம்.
ஈரோட்டில் செங்கோட்டையன் வந்து தாவேக்காவிற்கு போன பின்னால் உடனடியாக ரெண்டாவது நாளே அங்கே இபிஎஸ் ஒரு கூட்டத்தை போட்டு காட்டினார்.
ம்.
இவருடைய தொகுதியிலே கோபியிலேயே போய் போட்டு காட்டினாரு.
நிச்சயமா. ஆ. ஆமா.
போட்டு காட்டி பாருங்க செங்கோட்டையனோட யாருமே இல்லைன்றதை நிரூபிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி.
ம்.
அதனாலதான் உடனே செங்கோட்டையன் என்ன பண்ணாரு, விஜயை கொண்டு வந்து நம்ம அதை காலி பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த கூட்டத்தை உடனடியாக ஏற்பாடு செய்யனுடைய பின்னணி நோக்கம் அதுதான்.
ம். ம்.
அதுல கிட்டத்தட்ட அவர் வெற்றி பெற்று விட்டாருன்னு நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்க.
ஓ!
கிட்ட முப்பத்தையாயிரம் பேர் வருவார்கள்னு சொன்னார்.
ம். ம்.
அந்த கூட்டத்தை பக்கம் வந்திருக்காங்க. அவங்க எங்க இருந்து வந்தாங்கன்றது அடுத்த விஷயம்.
வந்திருக்காங்க. அடுத்த விஷயம். ஆமா.
கூட்டி காட்டியிருக்காரு அந்த இடத்துல. ஆனா இப்ப வந்து விஜயை கொண்டு வந்து அங்க விட்டு இந்த வார்த்தையை சொல்ல வைத்ததன் மூலமாக அண்ணா திமுகவை தன்வயப்படுத்துகின்ற வேலையை செஞ்சார்.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய பேச்சுல முழுமையா திமுகவுக்கு ஒரே எதிரி நான் தான், வேற யாரையும் விமர்சனம் பண்ணல அவர்.
ம். ம்.
அப்போ அவங்க வந்து முழுமையா
மித்தவங்களாம் மித்தவங்களாம் சீன்லே இல்லைங்கிறாரு.
இல்லைன்றாரு.
அதாவது நீங்கெல்லாம் களத்துல இல்லை, நீங்களாம் ஓரமா போங்க அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு மாதிரி எள்ளி நகையாடுற மாதிரி தான் இருந்தது அவர்.
இல்ல அதனால அது அதுல அதுல ஒரு இடத்துல பேசும்போது பெரியார் என்னும் கடப்பாறை அப்படின்னு ஆரம்பிச்சாரு.
ம். ம்.
நம்புகோல் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு.
இது அண்ணன் சீமான் வச்சு பேத்தது.
அவர் அண்ணன் சீமான் போன வாரம் பாரதியார் விழால பேசும் பொழுது ஆரிய கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை வீழ்த்துவேன் பார் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு பதில் சொல்றதுக்காக தான் ஆரம்பிச்சாரு.
தாவித்தை
ஆனா அது அந்த பேப்பர் கையில கிடைக்கலையோ என்னவோ தெரியல, பல பேப்பர் இருந்தது.
ஃப்ளோவில் வரல, ஒரு ஃப்ளோவில் வரல அவருக்கு.
இதுல முக்கியமான ஒரு விஷயம் நான் ரொம்ப நோட் பண்ண ஒரு விஷயம், நீங்க சந்திச்சீங்களா பாத்தீங்களா இல்லையான்னு தெரியல.
அது எழுதி கொடுத்தோம். ம்.
இன்னொரு மாற்றம்னு ஒண்ணு சொல்றதா இருந்தா மாவட்ட செயலாளரை வேன்ல ஏற்றி பேச வச்சுட்டார். தலைமை பொறுப்புல உள்ளவங்க நாலு பேர் மேலே ஏறி வருவாங்களே தவிர மாவட்ட பொறுப்புல உள்ளவங்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படவே இல்லை.
தலைமை. ஆ.
மாவட்ட பொறுப்பாளர்கள் எங்கேயுமே அறிமுகப்படுத்தப்படலை இது வரைக்கும் நடந்த எந்த கூட்டங்கள்லையுமே. நீங்க பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், மாவட்ட செயலாளர் பொறுப்பு செயலாளர் ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், மற்ற ஒரு அருண் ஆகட்டும், நம்ம ப்ராப்பரா இரும்பு மனிதர் இரும்பு மனிதர் ஆகட்டும், எல்லாருமே யாரு நம்ம ஆதவ் அர்ஜுனா எல்லாரும் ஆகட்டும், யாரும் எல்லாருமே ஹேண்ட் மைக் வச்சு தான் பேசினாங்க.
ம். புஸ்ஸி, மிஸ்டர் புஸ்ஸி. ம். ஆதவ் அர்ஜுனா. ம்.
என்ன காரணம்னா அவங்களுக்கு துண்டு பேப்பர் தேவைப்படலை.
பேப்பர்.
துண்டு பேப்பர் தேவைப்பட்ட ரெண்டே நபர்கள் தலைவரும் பொதுச் செயலாளரும் தான்.
என் பொதுச்செயலாளர் தான்.
ஹேண்ட் மைக்கை விட்டுட்டு ஸ்டாண்டுக்கு போயிட்டாரு. பேப்பரை வைத்து ரெண்டு பேப்பரை வச்சு பேசினாரு நம்ம பொது பொதுச் செயலாளர் ஆனந்த்.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து தலைவர் வந்தாரு, ஒரு அஞ்சாறு பேப்பர் வச்சு படிச்சாரு.
எனக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா, ரொம்ப முக்கியமாக ஒன்று சொல்லியிருக்காங்க.
ம் ம்
நீ பேப்பர் வச்சு படிக்கிற, மேலே இது புஸ்ஸி ஆனந்த் எழுதப்பட்டிருக்கு, அதை வடிச்சுட்டு நீ பேப்பரை எடுத்து பிச்சு பாக்கெட்டில் போட்டு போயிரு.
பாக்கெட்ல வச்சுட்டு போயிடணும். இல்லைன்னா அதை தெரியாம அதே தலைவர் வந்து படிச்சு தொலைச்சிடக்கூடாது.
அடுத்து திருப்பி அதையே படிச்சாரு,
அது நம்ம அந்த காமெடியை பார்க்க முடியுது. பேசி முடிச்சோன்னா ரெண்டு பேப்பரும் நைஸா உருவி மடிச்சு புசி ஆனந்த் பாக்கெட்ல வச்சுட்டு போட நம்மளால பார்க்க முடிஞ்சது.
கொடுத்து பாக்கெட்டில் கொடுக்குறாரு. ஆமாம் ஆமாம்.
அடுத்து இவரும் வந்த உடனே பேப்பர் வச்சு படிச்சார்.
ம்.
இடையில பேப்பர் மாறி போச்சு, ஸ்டக் ஆயிட்டாரு.
ஆமாம்,
ஸ்டக் ஆனோட தான் மக்களை பார்த்து வணக்கம் போட்டாரு, மேலே ஏறாத ஏன்னு கீழே இறங்குன்னு சொன்னாரு, முத்தம் கொடுத்தாரு. அந்த டைம் கேப்பை சினிமாவில் டைம் கேப்பை ஃபில் பண்றதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு திரும்ப பேச ஆரம்பிச்சாரு.
பரவாயில்ல பண்ணிட்டாரு, பண்ணிட்டாரு.
பேச ஆரம்பிச்ச உடனேயே அங்க இருந்த கூட்டத்துல உள்ள தொண்டர்களே பேச ஆரம்பிச்சிருப்பாங்க, இவர் என்ன தொடங்க ஆரம்பிக்க போறாருன்னு.
ம். சார் தொடங்க ஆரம்பிக்க போறான்னு.
அது வழக்கமான ஸ்கிரிப்ட், எந்த ஊருக்கு போறா என்ன ஸ்கிரிப்ட் உண்டோ அதை பேச ஆரம்பிச்சாரு.
ஆமாம். நேற்று நம்ம சாட்டை கூட ஒரு இதில் பேசியிருந்தான்னு நினைக்கிறேன்.
ம்
இதே இதே என்ன பேசுவார் அப்படிங்கிற மாதிரி நேற்று பேசிட்டாரு.
முன்னாடியே ஸ்கிரிப்ட் வெளியே ஓ சி விஜய் அங்க போற ஸ்கிரிப்டை வந்து இப்ப என்ன பேச போறாருன்ற ஸ்கிரிப்டை எல்லா பத்திரிகைகளும் ஊடகங்களும் ஏற்கனவே வெளியிட்டுட்டாங்க போல் இருக்கு, இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி.
பேசவே இல்லை அது. ஆமாம், எழுதிட்டுறாங்க. ஆமாம், இதான் இருக்கும் அப்படின்னு.
ஆனா குறைந்தபட்சம் பாராளுமன்றம் அல்லோகலப்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த விஷயங்கள்லாம். இதை ஏதாவது பேசினாரான்னு பார்த்தா எதை பத்தியுமே பேசல, எதை பத்தியுமே பேசல.
அவருக்கு அதெல்லாம் தேவை. அவருக்கு சட்டமன்ற தேர்தல் இங்கே பேசணும், இவர்கள் வந்தவர்களை குஷிப்படுத்தணும்.
ம் ம்
அவருக்கு பாராளுமன்றம் அப்படின்னா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும்.
ம் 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 அதான் அதான்
அதெல்லாம் நம்ம ஏன் போய் அதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு.
ம் ம் ம்
அப்போ பெரியாருன்ற ஊரை தொடங்கணுன்னே மஞ்சளுங்கிறாரு, மஞ்சளுக்கு பெயர் போனதுங்கிறாரு, கா காலைங்கிற நாயருங்கிறாரு, அந்த அணைங்கிறாரு. இதெல்லாம் சரிதான், இந்த வரலாறுலாம் ஓகே தான். உங்களோட கொள்கை தருவ பெரியார் பேசுனது என்ன வெண்ணையாவது பேசணும்ல.
ஒன்று இன்னொன்று பாருங்க, எடுத்த உடனே பேச ஆரம்பிச்சு அத்திக்கடவு அவிநாசியில டச் பண்ணி தான் ஆரம்பிச்சார். இது வந்து செங்கோட்டையன் இதை பேச சொல்லியிருப்பாருன்றதான் என்னுடைய கருத்து.
ம்.
ஏன்னா செங்கோட்டையன் வந்து முதல் முதல்ல அதிமுக விட்டு வெளியே வர்றதுக்கு போட்ட ரூட்டே அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவை வச்சுட்டு தான் ரூட் போட்டு வெளியே வந்தார்.
ம், ம். ஆ சிஸ்டர். ஆமா.
அதனால அதை பேச ஆரம்பிச்சு காளிங்கராயரை பத்தி புகழ்ந்து பேசி அண்ணா எம்ஜிஆரை பத்தி பேசி இவர் வந்த ரூட்டை பார்க்கும்போது செங்கோட்டையன் செங்கோ ஆமா செங்கோட்டையன் போட்டு கொடுத்த ரூட்ல பேசிக்கிட்டு இருக்காரு அதிமுக தன்வயப்படுத்த அப்படின்றது தெரிஞ்சுது.
ம். அதிமுக. ம், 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 ம். ம்.
மற்றபடி சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் அரசியல் ஏதாவது பேசினாரான்னா அரசியல் எதுவுமே பேசல. திமுகவை திட்டுவது இது இன்னொரு ஆங்கிளோட நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
ம்.
திமுக எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை தான் இவர் இங்க பேசுறாரான்றதே பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் எல்லாத்தையும் தன்வயப்படுத்துவது அந்த ஒரு நோக்கம் தான் இருக்க தவிர திமுகவை வீழ்த்துவதுன்ற நோக்கம் இதுல இருக்கான்றது தெரியல.
ம். உண்மையான நீங்க வந்து சரியான பார்வையோட சொல்றீங்கண்ணே. அதுதான் வந்து எல்லோருக்குமான இதாவே இருக்கு. இன்று வரை விஜய் செய்யக்கூடிய அரசியலே திமுகவை வீழ்த்துவதற்கான அரசியல் மாதிரியே தெரியல.
ம் ம் ம்
ஏன்னா அவர்கள் செய்யக்கூடிய பல ஊழல்களா இருக்கட்டும், இதுவரை அவர்கள் இந்த மண்ணில் இருந்து என்னென்ன நாசகர திட்டங்கள் செஞ்சிருக்காங்க, இதில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் செய்த ஊழல்கள் என்ன, இப்படி எந்த ஒரு இதையுமே மேம்போக்கா அப்படியே நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு அப்படியே போன மாதிரி தான் இருக்கே தவிர, அது எல்லாம் என்னத்தை நீங்க சொன்ன மாதிரி எப்படி கொண்டு வந்து நிற்குன்னா, அதிமுகவோட வாக்குகளாக இருக்கட்டும், இல்லை திமுகவின் ஒரு சில எதிர்ப்பு வாக்குகள் மட்டும்தான் இருக்கு, மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு வாக்குகளாக மாறி தனக்கு வந்து வென் வென்று வரணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்கிற மாதிரியே தெரியல.
ம் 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 எதையுமே பேசல. தெரியல தெரியல. அதே மாதிரி இப்போ பாரதிய ஜனதா கட்சியும் ஒரே வார்த்தை, கொள்கை எதிரி, வேற ஒரு வார்த்தை எங்கேயும் பேசல.
ஆ பேசல.
களத்தில் இல்லாதவங்களை பற்றி பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் போன்ற பெரிய அமைப்புகள் எல்லாத்தையும் புறந்தள்ளுவதன் மூலமாக அவர் அரசியல் பேசுறதுக்கு விரும்பலை.
வரணும்.
திமுக தான் எதிரி, திமுக தான் தீய சக்தி அப்படின்னு வளர்க்கப்பட்ட அண்ணா திமுக தொண்டர்கள் எல்லாம் தான் பக்கம் கொண்டு வரதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாரு.
அடுத்து.
தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு அரசியல்னு நீங்க அன்னையிலிருந்து அறுபத்தொம்போது எழுபதுல இருந்து நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா திமுக திமுக எதிர்ப்பு வாக்கு, திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிகமாக, திமுக வாக்குகள் அதிகமானா திமுக எதிர்ப்பு வாக்குகளும் தமிழ்நாட்டில் அதிகம்.
ம். ம்.
இது பிரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால திமுக பல முறை வந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த பெரும்பான்மை வாக்குகள் திமுக எதிர்ப்பு வாக்குகள்.
ம். ம்.
அப்போ அந்த வாக்கு வங்கியை தன்னுடைய ரசிகர்களோட சேர்த்து நான் சேர்த்துட்டோம்னா நம்ம வந்து ஒரு வலுவான சக்தியாக அங்கே வந்துடலாம்.
ம்.
எந்த அரசியலையும் பேச வேண்டியதில்லை, தன்னை இப்போ நிரூபிக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை.
ம்.
இந்த ஒரு வார்த்தை மட்டுமே போதும்.
ம்.
மக்களுடைய உணர்வுகளை மட்டுமே அடிப்படையாக வச்சு இந்த வாக்குகளை நம்ம அறுவடை பண்ணிட்டோம்னா, ஏன்னா இது இந்த இருபத்தாறு தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இவர் எவ்வளோ வாக்குகள் பெறாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த கூட்டம் எப்படி கலகலத்து போகுன்றது அடுத்த விஷயம்.
ம்.
அது நம்ம வந்து சொல்ல முடியாது.
நிச்சயமா.
மேலே வந்துட்டாருன்னா தப்பிச்சாரு, இல்லை அப்படின்னா அதோட முடிஞ்சு போச்சு இந்த கட்சி.
ம். ம்.
அப்போ அதுக்கு முன்னாடி இந்த வாக்குகள் எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரே ஜம்பில், அதாவது சொன்னால மாப்பிள்ளை வேஷம் அந்த வேஷம் எதுமா ஸ்ட்ரைட்டாக சிஎம் தான், அந்த மாதிரி மேலே வந்துடணும் அப்படின்னு திட்டமிட்டு இதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறார்.
ம். நேரா ஸ்ட்ரெயிட்டா சி சிஎம் தான். ம்.
அதனால தான் அவர் அதை பயன்படுத்துறாரு.
இல்ல, அதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியே தெரியலையேண்ணே. நாங்க ஒரு பேசக்கூடிய எல்லாமே ஆ.
இல்லை, கற்பனை தானே எல்லாமே. ஒரு சினிமா பின்னணியிலிருந்து வந்தவர், ஒரு ஹீரோவாக இருந்து வந்தவர், அந்த கனவுகளோட அந்த அதை அதை தலையில ஏற்றிக்கிட்டு தானே வர்றாரு.
ம்.
இன்னொன்று, இதுவரைக்கும் இல்லாத வகையில் செங்கோட்டையன் சேர்த்ததுனால அவரை ஒரு சேனலைஸ் பண்ணி கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம்.
ஓரளவுக்கு. ம்.
அரசியல் ரீதியாக கொண்டு போறாங்களோ இல்லையோ, இந்த கூட்டங்களை கட்டு கட்டுப்படுத்துவது அதற்கான வழிகளை அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாருன்னு இன்னைக்கு நடந்த கூட்டத்தை வச்சு நம்ம பார்த்துக்க முடியுது.
ம். நீங்க எங்கேயாவது நாஞ்சில் சம்பத் ஏதாவது பேசுனது பார்த்தீங்களாண்ணே?
அவர் காணவே இல்லைங்க, ஆச்சரியமா இருக்கு.
எங்கண்ணே காணோம்?
முக்கியமான ஒரு பேச்சாளர். ஸோ அவரை தவிர்த்திருக்காங்க.
ஆமா.
அது அவரை கட்சியில சேர்த்ததுக்கு அப்புறம் பல விமர்சனங்கள் வந்துருச்சுங்க.
ஓ!
தாவேக்கால அவர் சேர்த்ததுக்கு அப்புறம் நாஞ்சில் சம்பத்தை நாஞ்சில் சம்பத்தால தவெகவுக்கு கிடைக்கின்ற பலம் என்பதை விட விமர்சனங்கள் நிறைய வரும் அப்படின்னு பல ஊடகங்கள்ல எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க.
மொத நாள் வரைக்கும் திட்டிட்டு இருந்தவரு. ம்.
அதனால அவர் தவிர்க்கப்பட்டிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் தாங்கள இப்ப அடுத்து இன்னும் கொஞ்ச நாள் இவரை திட்டிட்டு வெளியே வந்தாலும் வாய்ப்பு இருக்குது.
நாசா ஒரு வாரம் கூட தாங்கலையேண்ணே. நம்ம ஏற்கனவே கூட பேசியிருக்கோம்னு நெனைக்கிறேன்.
அது என்ன அப்படின்றத பார்க்கணும்.
ஆமா. ம்.
இதுதான் இன்னைக்கு உள்ள நிலவரம்.
சரி.
மற்ற நிலவரங்களை நம்ம நாளைக்கு பார்ப்போம்.
சரி. நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.